ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம புதுசாக பார்க்க போகிற ட்ராமா பற்றி சொல்லணும்னா ஒரு பக்காவான பரபரப்பாக தேடக்கூடிய ஒரு புதுவிதமான ட்ராமா தான். அப்படி என்னடா புதுவிதமான கதைன்னு கேட்டிங்கன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்ம ஹீரோ கிட்டேயும் சரி ஹீரோயின்ட்டையும் சரி ஒரு குழந்தை வந்துடுது. அந்த குழந்தை வந்து அவங்கள என்னென்ன பாடுபடுத்துது, ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணத்துக்கு முன்னாடியே எப்படி ஒரு குழந்தை அப்படின்ட்டு ரொம்பவே காமெடியாக, அதுக்கப்புறம் அந்த குழந்தை என்னாச்சு அவங்க என்னாங்கன்னாங்கன்ட்டு ரொமான்டிக் காமெடின்ட்டு எல்லாத்தையுமே கலந்து எமோஷனோட தெளிச்சிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு தான் இந்த ட்ராமாவை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். சரி வாங்க ஒரு ஃபன்னான ட்ராமாக்குள்ளே போகலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தன் நல்லா ஜம்முன்னு கார் ஓட்டிட்டு வருவான்ல, இவன் தான் நம்மளோட கதை ஹீரோ. ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபோட்டோகிராஃபெல்லாம் எடுத்து பக்காவாக எடுத்துட்டு இருக்கான். பெரிய ஃபோட்டோகிராஃபர்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம், ஆனால் அதுதான் கிடையாது. நம்மால் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபருக்கு அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்துட்டு இருக்கான். கிட்டத்தட்ட எடுபுடி வேலைன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா எடுபுடி வேலையிலும் இவனும் இன்னொரு அலக்கை இருப்பான். ரெண்டு பேரும் தான் சேர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பேக்கை மாட்டினமா டெலிவரி பண்ணமான்ட்டு பணத்தை வேறையே குறியா இருக்கால, இவ தான் நம்மளோட ஹீரோயின். நடக்கிறதுக்கு கூட காசு இருக்கும், அந்த ஆப்பெல்லாம் கூட இவ சேர்த்து வச்சிருக்கா. நம்ம ஹீரோயினுக்கு அப்போ காசு எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு பார்த்துக்கோங்க. அன்னைக்கு வேற மழை வருது, மழை வந்தால் ஆஃபர்லாம் போடுவாங்களாக்கா, அதனால தான் ஷாப்பிங் வந்துட்டேன் அப்படின்ட்டு மழை காலத்தில் எல்லா இதையும் எடுத்து வச்சிடலான்ட்டு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்ன்னு எடுத்துட்டு இருக்கா. அவங்க அக்காவும் வந்துட்டா. அக்காலும் தங்கச்சி எவ்வளோ கஞ்ச பசுனாரிகளாக இருக்காங்க. ஆஃபரில் தான் பார்த்தீங்கன்னா மீனே வாங்குறாங்க. கரெக்டாக ஆஃபர் முடியறக்குள்ளே எப்படியோ எடுத்துட்டோன்ட்டு ரெண்டு பேரும் பெரும் போட்டுட்டு வெளியே படுத்துட்டு இருக்க. மழை நல்லா பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ச்சே, மழை எப்படியோ தெரிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டோம் வாங்க போகலான்ட்டு அக்காவும் தங்கச்சியும் அவ்வளோ ஒரு ஒத்துமையாக இருக்காங்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அக்காவோட சமையல்லாம் பூரிச்சு போயிட்டா. ச்சே, என்னதான் வெளியே வாங்கி சாப்பிட்டாலும் உன் சமையல் மாதிரி வருமாக்கா, சும்மா ஜம்முன்னு செஞ்சிருக்கே அப்படின்ட்டு இருக்க. அப்போதான் அவங்க அக்கா பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கேட்குறாங்க. மறுபடியும் நீ ஒர்க் ஆரம்பிச்சிட்டியா, ரொம்ப பண்ணுற போல அப்படின்ட்டு வேலை அதிகமாக செய்யாதங்கிறாங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் கேட்குற மாதிரிலாம் இல்லை, நீ எதுக்கு இப்படிலாம் இருக்க, நான் எப்படியோ வேலையெல்லாம் சமாளிச்சுப்ப, நீ கவலைப்படாதங்கிறாங்க. உனக்கு வேணும்னா நான் எதுனா ஹெல்ப் பண்ணுறேன், அதுக்கு தான் அக்கா நான் இருக்கேன்ட்டு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அவங்க அக்காவோட ஹெல்ப்பே பண்ணக்கூடாதுன்ட்டு அப்படியே கேஷுவலாக விட்டுறா. அவங்க அக்கா என்ன பேச வந்தாலும் சரி விடு விடு, நான் டக்குன்னு டாப்பிக்கை மாற்றிடுறேங்கிற மாதிரி ஹீரோயின் பார்த்தீங்கன்னா பேச்சை மாற்றிக்கிட்டே இருக்கா. இரு நான் போய் உன் ஃபோன் எடுத்துகிட்டு வரேன்ட்டு எடுக்கலான்னு போகும்போது தான் அவளுக்கு ரிங் ஒன்று இருக்குது. பட் அவங்க அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொப்போஸ் ரிங் இல்லை, ப்ராமிஸ் ரிங்குன்னு சொல்லுவாங்களா, அதுதான் வந்திருக்கு. அதுக்குள்ளே அக்கா உங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்றாங்கன்னு சொல்கிறக்குள்ள அவங்க அக்கா தூங்கிட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்க. ரெண்டு பேரும் பல வருஷமாக டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஹீரோயினுக்கு தெரியும். அவளுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிக்கும் அவரை. ச்சே என்னதான் இருந்தாலும் சரி ஏன் இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு கரெக்டாக அவங்க கிட்டே போய் கேட்க ஆரம்பிச்சிட்டா. என்னதான் இருந்தாலும் நீங்கள் எங்கள் அக்காவுக்கு எவ்வளோ நாள் தான் ப்ராமிஸ் நீங்கள் கொடுத்துட்ருப்பீங்கன்ட்டு இருக்க, எனக்கு தெரியும், ஆனாலும் நீங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸு, நீ இப்படி கஷ்டப்படும் போது எப்படின்ட்டு இருக்க, அதெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க, நான் பர்மிஷன் தரேன், எங்கள் அக்காவுக்கு ப்ரப்போஸ் பண்ணிடுங்கன்ட்டு அவளே பார்த்தீங்கன்னா அவங்க மாமாவுக்கு பர்மிஷன் கொடுத்துட்றா. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா கிளப்பில் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பார்ட்டி உளுட்டின்ட்டு. ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா ஹீரோவை பார்த்து ரெண்டு பொண்ணுங்க நல்லா வளைஞ்சு பேசிக்கிட்டு இருக்க, அதை பிடிக்காத அந்த ஓனர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் போயிட்டு அவன்ல ஒரு டம்மி பீஸு, ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபர் கூட இல்லை, என்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கான்னு ஹீரோவை பார்த்து ஒரு மாதிரி பேசிடுறாங்க. இது ஹீரோக்கு காதில் விழுந்துருச்சு. உங்களுக்கு ஃபோட்டோன்னு எடுப்பீங்க, ஆனால் அதுக்கு ட்ரிக்கு கூட நான் தானே சொல்லிக் கொடுக்கணுன்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா அவங்க ஓனருக்கே பல்பு கொடுத்துட்றான். அந்த ஓனருக்கு சரியான காண்டாயிடுச்சு. ஓனர் ஹீரோவை பாச, ஹீரோ ஓனரை பேசுன்ட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அலக்கை பார்த்தீங்கன்னா கம்முன்னு உட்காந்துருக்கான். உன் வெட்டி நாயத்தெல்லாம் என்கிட்ட காட்டாதடா, எப்படியும் நாளைக்கு நீ வேலைக்கு வந்து தான் ஆகணுன்ட்டு ஓவர் பேசிட்டு இருக்க ஹீரோக்கு வரும் பாருங்க கோவம். அப்படியே தூங்கினதா காட்டுறாங்க. முழிச்சு பார்த்தா அலக்கை இருக்கான்ல, அவன் கால் பண்ணியிருக்கான். டே மச்சான், நீ நேற்று சரியான சம்பவம் பண்ணிட்டடா, சூப்பரா அப்படின்ட்டு இருக்க இவனுக்கு ஏதோ ஃப்ளாஷ் எல்லாம் வருது, ஏதோ வேலையை விட்டு தூக்கிட்டேன், நான் பில் பே பண்ணுறேன்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு கத்திருக்கான்ட்டு. என்னடா இது இப்படிலாம் கெட்ட கெட்ட கனவா வருது, என்னடா சரக்கு போட்டன்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் போன வைடா அப்படின்ட்டு பில்லை பார்க்குறான். கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய் ஹீரோ பார்த்தீங்கன்னா பில் பே பண்ணியிருக்கான். அது போக ஓனர் வேற உனிமேல் உன்னை நான் ஃபயர் பண்ணுறடா அப்படின்ட்டு வேலையை விட்டு தூக்கிட்டான். இப்போ நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. ஆக்சுவலாக அவங்க அக்கா இருக்காங்களே, அவங்க பிரைடாக இருக்க ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ட்ரெஸ்ஸும் அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம ஹீரோயின்கா அவங்க அக்காவை மனப்பொண்ணாக பார்க்கும்போது தானே ட்ரை பண்ண மாதிரி இருக்குது. அப்போ தான் அவங்க அக்கா பார்த்தீங்கன்னா அந்த புக்கை ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சும்மா போர் அடிக்குதுன்னு. அப்போ ஒரு லைட்டை ஸ்டாண்ட் பார்த்து சூப்பராக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அதை ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போவே பார்த்தீங்கன்னா அந்த லைட் ஸ்டாண்ட் வாங்கி ஆகணும்னு முடிவு பண்ணிட்டா புள்ள. அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது செக் பண்ணிட்டு அக்காவுக்கு வாங்கியே கொடுக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கா. தோ இது பார்த்தியா எவ்வளோ அழகாக இருக்குது, எங்கள் அக்கா பிடிக்கும்னு சொல்லிட்டா, நான் வாங்கி கொடுத்தே ஆகணும், ஏன்னா அவள் இது வரைக்கும் எதையுமே அழகாக இருக்குன்னு சொன்னதில்லைன்ட்டு இருக்க. அதுக்கு ஏன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேங்க, என்கிட்ட காசு வேற பத்தாமல் இருக்குது, ஒருவேளை அது கிடைக்கலனா எங்கள் அக்காவை நான் சர்ப்ரைஸ் கூட பண்ண முடியாதுலன்ட்டு ஹீரோயினுக்கு அவங்க அக்கா தான் உலகங்கிற மாதிரி அவ்வளோ இதுவே வாங்கி கொடுத்தே ஆகணும்ட்டு புடிவாதமாக இருக்கா. இன்னொரு சைடு நம்ம ஹீரோவோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை அலக்கைக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு அதை விற்கலாமா இதை விற்கலாமான்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம ஹீரோக்கு தான் இப்போ வியாபாரமே இல்லைல்ல, ரெண்டுக்கும் காசு இல்லை, இப்போ வேற வழியே இல்லை, எதையா ஒன்று விற்றே ஆகணுங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. ஹீரோ கிட்டேயும் காசு இல்லையா, சரி என்னையும் பண்ணி தொலைங்கடான்ட்டு இருக்க, ஆமாம் எங்கள் ரெண்டெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணிடுவோம், உன் பங்குக்கு நீயும் எதனா கொடுக்கணும்ல அப்படின்ட்டு அவனுங்க பார்த்தீங்கன்னா ஹீரோவோட பீரோவை தூக்கலாமான்னு பேசிட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு இருக்க கேமரா மேலேயே குறி வைக்கிறானுங்க. உங்களை நான் கொல்ல போகிறேன் பாருன்ட்டு இருக்க அப்போ பார்த்தீங்கன்னா அவன் தெரியாமல் ஏண்டா இந்த கேமரா குட்டி அழகாக தானே இருக்குது, இதை வித்தா என்னங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கான். பட் ஹீரோ ஒரு லுக் எடுக்கிறாரு, அதுலேயே தெரியுது அவருக்கு ஏதோ ஒரு டிஸ்டர்ப் ஆகுது அந்த கேமரா மூலியமா அப்படின்ட்டு. சரி எல்லாத்தையும் விடு, மிச்சம் இருக்கிறது அந்த ஸ்டாண்டு, இது ஒன்றை வித்தே ஆகணும்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டை ஃபோட்டோ பிடிச்சிடுறான். ஹீரோயின் வேற தேடிக்கிட்டே இருப்பாள். கரெக்டாக அவளுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, எப்படியாச்சும் இதை வாங்கி ஆகணும்ட்டு ரெண்டு பேத்துக்கும் சந்தோஷம், இது மட்டும் நம்ம ஆஃபர் விடக்கூடாது அப்படின்ட்டு அப்போவே பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. டேய் பாரா உன்னோட லக்கு, இப்போவே ஆள் வந்துட்டாங்க அப்படின்ட்டு அவங்க பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட ப்ரொஃபைலை செக் பண்ணி பார்க்குறாங்க. எங்களுக்கு இந்த மாதிரி எவ்வளோ சீக்கிரம் வேணுமோ அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கும் அப்படின்ட்டு ஹீரோயினும் சரி ஃப்ரெண்டும் சரி மெசேஜை போட்டு எப்படியாச்சும் சீக்கிரமாக கொத்திடலான்ட்டு இருக்க ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா காசு தானே அர்ஜென்ட்டாக வேணும், சரி வாங்க இந்த மாதிரி நம்ம இங்கே மீட் பண்ணலாம், இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்துருங்க இந்த கலருன்ட்டு ரெண்டு பேரும் எப்படியோ பேசி வச்சுட்டாங்க.
எப்படியும் நம்ம ஹீரோயின் கணக்கு போட்டு வாங்கிடுவேன்ருக்க ஹீரோக்கு தான் மனசே இல்லை, என்னோட பேபி என்னை விட்டு போதுன்ட்டு இருக்காங்க. சொன்னபடியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கருப்பு கலர் தொப்பி பிங்க் கலர் தொப்பின்னு மாற்றிக்கிட்டாங்க. வந்த உடனே சரி ஹீரோயின் பார்க்குறா, ஃபுல்லாத்தையும் இவன் சுற்றி கொண்டு வந்திருக்கான். ஏங்க இது ஒரிஜினலாக இல்லை டூப்ளிகேட்டா, இப்படி கவர் பண்ணி கொண்டு வந்திருக்கீங்கன்ட்டு அவள் ஆரம்பத்திலே நல்லா நக்கலாக கேள்வி கேட்டுட்டு இருக்க ஹீரோக்கு சரியான கடுப்பாயிடுச்சு. அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் சும்மா கேஷுவலாக கேட்டேன் அவ்வளோதான். இவ பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறா. அப்படியே லைட்டுக்கு ஏதோ இவ தான் விதிவிலக்கு கண்டுபிடிச்ச மாதிரி விட்டா ஹீரோ கிட்ட ஃபார்முலாவே கேட்பா போல. எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்க ஹீரோக்கு என்ன வேணாலும் கேளுங்க, ஆனால் என்னோட பேபியை பற்றி தப்பாக பேசாதீங்க, அப்புறம் நான் தரமாட்டேன், எனக்கு கோவம் வந்துரும்ட்டு இருக்கா. எங்கள் அக்காவுக்கு தான் கிஃப்ட் பண்ணுறேன், கொஞ்சம் குறைச்சிக்கிறீங்களான்ட்டு இருக்க. எனக்கு கூட பிறந்தவங்க யாருமே சொந்தமெல்லாம் இல்லை, அதனால எனக்கு அக்காவோட ஃபீலிங்கெல்லாம் தெரியாது, எனக்கு காசு தான் முக்கியன்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா அப்படியே காசு மேலேயே குறியா இருக்காங்க. ஹீரோயின் அப்பெல்லாம் இல்லை, இது ஒரு செக் பண்ணாமல் நான் வாங்க முடியாது, என்ன பயப்படுறீங்க, டூப்ளிகேட்டை கொண்டு வந்திருக்கீங்களா என்னன்ட்டு விட்டா சண்டைக்கே போயிடுவா போல. ஹீரோவை பார்த்தீங்கன்னா சரி அதானன்ட்டு பக்கத்தில் இருக்க ஸ்டோருக்கு போய் சார்ஜர் போட்டு செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஹீரோ பார்த்தீங்கன்னா தொடலான்னு போக ஹீரோயின் இல்லை எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, இது நானே எடுத்துக்கிறேன்ட்டு அவ பார்த்தீங்கன்னா சும்மா மைனூட்டாக பார்த்துக்கிட்டு இருக்கா. பேசிக்கிட்டே இருக்கான் வளவலன்னு காசு கொடு அப்படின்ட்டு இருக்கா. நான் கொடுப்பேன்லன்ட்டு ஹீரோயின் பிடிச்சிருக்கிறா. ஹீரோ கொடுக்கறதுக்கு முன்னாடி தொடாதன்ட்டு இருக்கா, ஏன் தொடக்கூடாதுன்ட்டு ஹீரோயின் இல்லைக்குன்ட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி விழுந்துடுறாங்க. பட் ஜஸ்ட் மிஸ்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த லைட்டே உடச்சிருப்பாங்க. ஹீரோக்கா உயிரே போயிடுது. ஏன்னா அவருக்கு அது பேபியை விட ரொம்ப முக்கியமானது அந்த லைட்டு. ச்சே கொஞ்சம் விட்டுருந்தா என்னோட பேபியவே உடச்சிருப்பல்லன்ட்டு இருக்க. ஆனால் லைட்டு பார்த்தீங்கன்னா உடஞ்சிருச்சு. இங்கே இருக்கிற எல்லாரும் இவங்களையே பார்த்துக்கிட்டு இருக்க பேக்கரியோட வேலை செய்கிறவங்களே பார்த்தீங்கன்னா இவங்களை வெளியே அமுச்சு விட்டுறாங்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே என்னோட இதெல்லாம் கிடையாதுன்ட்டு இருக்க, நானும் உங்களதெல்லாம் வாங்க மாட்டேன் புரியுதா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் வாங்காமையே போயிடுறாங்க. ஜஸ்ட் மிஸ்ஸில் அந்த ராட்சசி கிட்ட இருந்து உன்னை காப்பாற்றிட்டுன்ட்டு ஹீரோ பேசிட்டு வராங்க. அப்போ கால் வருது. யாரா இது புது நம்பருங்கும் போது தான் ஹீரோக்கு ஒரு ஞாபகம் வருது. அவங்க ஹீரோயின் கூட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் விழுந்தாங்க இல்லையா, அப்போ பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட ஃபோனை சேர்த்து ஹீரோ கிட்ட மாட்டிருக்கும். இவ ஃபோன் வேற என்கிட்ட வந்துருச்சான்ட்டு சார்ஜ் போட்டு விட்டுருப்பாரு. பட் நம்ம ஹீரோயினா மெசேஜ் மேலே மெசேஜாக பண்ணிக்கிட்டு இருப்பா. என் ஃபோன் மட்டும் இப்போ என் கையிலுக்கு வரல, என் மாமா போலீஸ் தான், போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவான் பார்த்துக்கொண்டு இவ பாட்டுக்கு அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பா. ஹீரோக்கு சரியான காண்டாயிடும். கரெக்டாக காலும் ஹீரோயினும் பண்ணிக்கிட்டு இருக்க, உன் ஃபோன் என்கிட்ட தான் இருக்கு, நீ வந்து வாங்கிக்கோ, உன்னது திருடுற அளவுக்குலாம் இது ஒர்த்து கிடையாதுன்ட்டு ஹீரோ அசிங்கம் பண்ணி விட்டுறாங்க. சரி நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா அப்படி பேசிட்டு வைக்கிறா. வைக்கும்போது தான் வால்பேப்பரை பார்க்குறாங்க. பார்த்த உடனே ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா மூஞ்சில் அப்படி ஒரு இது ஆயிடுது. பத்தாதுக்கு மாப்பிள்ளையும் பொண்ணும் இந்த மண்டபத்தை புக் பண்ணியிருக்காங்கன்ட்டு மெசேஜ் வர வர அவருக்கு ஏதோ சின்ன வயசில் அழுதுட்டு இருக்க மாதிரியும் யாரோ விட்டுட்டு போகிற மாதிரியும் மட்டும் தோணுது. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் இருக்கால, அவள் ஃபேமிலியோட இதுன்ட்டு சொல்லிட்டு கேதரிங்ன்ட்டு எல்லாமே பெரிய ஹோட்டலில் ஆர்டர் பண்ணியிருக்கா. சும்மா சரக்கெல்லாம் ஜம்முன்னு இறக்கி வச்சிருக்கா. எல்லாமே சாப்பிடுங்க, இன்னைக்கு எல்லாமே என்னோட ட்ரீட்டு, பொண்ணு வீட்டு சைடு தானே, நான் தானே பார்த்துக்கணுங்கிற மாதிரி இருக்க. அவங்க மாமா நான் பே பண்ணுன்ட்டு இருக்காங்க. இருந்தாலும் அதெல்லாம் முடியாது, நான் தான் பண்ணுவேன்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அவங்க அக்காவுக்கு பிடிச்சது மாமாவுக்கு பிடிச்சதுன்னு பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்க. அந்த இடத்துக்கு கரெக்டாக ஹீரோ இருக்கார்ல, அவர் வந்திருக்கான். வந்த உடனே இந்த மாதிரி எனக்கு லாஸ்ட் மினிட்ல இன்விடேஷன் வந்துச்சு, அதனால தான் லேட்டு, எப்படி இருக்கானா அப்படின்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்க. யாருக்குமே எதுவுமே புரியல. ஹீரோயினா பேய் அடைஞ்ச மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கா. தோ சூப்பராக இருக்குது, பொண்ணு வீடு பக்காவாக பண்ணியிருக்கீங்களேன்ட்டு அவங்க அக்காவுக்கு எடுக்கலான்னு நம்ம ஹீரோயின் போனால் கூட ஹீரோ பார்த்தீங்கன்னா பிடுங்கி போட்டு தின்னுட்டுருக்காங்க. இடம் சாப்பாடு எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ் தான்ட்டு ஹீரோ ஃபுல் கட்டு கட்டிட்டு இருக்க ஹீரோயினுக்கு தான் சரியான காண்டை எடுத்து யாரா இவங்கிற மாதிரி இந்த மாதிரி நான் உனக்கு thanks சொல்லணும்னு நினச்சேன், இப்போ தான் தனியாக மீட் பண்ண முடிஞ்சதுன்னு இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா சரியான கடுப்பில் இருக்கால, நீங்கள் யாருமே இல்லைன்னு சொன்னீங்க, அப்புறம் எப்படி அவர் உங்கள் அண்ணன்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ என்ன தான் வேணும், நிஜமாலுமே அவங்க உன்னை அண்ணனான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவன் இது வரைக்கும் அப்போ சொன்னது இல்லையா அவங்க கிட்ட, அவனோட தம்பி தான் நான், பட் அவன் கூச்சப்படுறான் போல அப்படின்ட்டு ஹீரோ பார்த்துக்கு எதுவுமே சொல்லாமல் கிளம்பிடுறாங்க. ஹீரோயினுக்கு என்னடா அவன் சொல்லிட்டு போறாங்கிற மாதிரி ஷாக்கில் இருக்க இந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி ஹீரோ பற்றி தெரியும் போல, நீங்கள் சொன்னது இவரா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். ஆமாம் நான் ஃபஸ்ட்டு அவன்கிட்ட பேசணும் அப்படின்ட்டு அவங்க மாமாவை பார்த்தீங்கன்னா பேசலான்ட்டு இருக்க ஹீரோ அந்த கேக்கில் 3 பேரோட ஃபோட்டோ மட்டும் இருக்கிறத பார்க்குறான். ஹீரோக்கு இவங்களை ஒதுக்குன மாதிரியே ஒரு தாட்டு வருது, நான் உங்ககிட்ட கொஞ்சம் ஜாலியாக பேசலாமான்ட்டு இருக்க ஹீரோ பார்த்தீங்கன்னா நீங்கள் இவனை நம்பாதீங்க, இவன் யாரை வேணாலும் எப்போ வேணாலும் கழட்டி விட்டுட்டு போயிடுவான், அதனால உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வரும், நீங்கள் அதை சூஸ் பண்ணுங்கன்ட்டு கிட்டத்தட்ட எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடுறாங்க. அந்த பொண்ணு அதை பெருசாக எடுத்துக்கல, இருந்தாலும் நம்ம ஹீரோ அதில் எவ்வளோ ஹர்ட் ஆகிருக்காங்கன்னு தெரியுது. நிஜமாலுமே என்னை பற்றி ஒரு இன்ட்ரோ கூட கொடுக்கல இவன், அவ்வளோ சுயநலவாதியாக இருக்கான்ல அப்படின்ட்டு ஹீரோ பேசிட்டு இந்த மாதிரி ஆளை கூடலாம் பார்க்கவே கூடாது, ஏன்னா எப்போ விட்டுட்டு போகிறவங்கன்னு தெரிஞ்சு நம்ம பழக முடியாதுலன்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா மூஞ்சில் அடிச்ச மாதிரியே ரொம்ப எமோஷனலாக பேசிட்டு இருக்க அவங்க அண்ணனே வாயடிச்சு போயிடறான், எதுவுமே பேசல, வா நம்ம வெளியே போய் பேசலான்ட்டு இருக்க 2 பேரும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே அவன் பாட்டுக்கு தம்பிக்காரன் கோச்சிட்டு போகிற அண்ணன் பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கான். உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்ட்டு இருக்க என்கிட்ட உன்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை, நான் இங்கே லாஸ்ட்டில் நீ ஏதோ என்னை விட்டுட்டு போறியே அதுக்கு தான் thanks சொல்லலான்னு வந்தேன், நீ எதுக்கு நான் ஃபோட்டோகிராஃபி நான் சூஸ் பண்ணேன்னு நினைக்கிறேன், ஏன்னா லாஸ்ட் டைம் நீ ஒரு வார்த்தை சொன்னீங்க தெரியுமா, அந்த வார்த்தைக்காக தான் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நினச்சி பார்க்குறாரு. என்னென்னு சொல்லலை, ஆனால் நீ கூட இருப்பேன்னு சொல்லிட்டு என்னை எப்படி ஏமாற்றி விட்டுட்டு போனேன், அதுக்கப்புறம் நான் எவ்வளோ நாள் காத்திருந்தேன் தெரியுமா, எப்படியோ நீ உன்னோட லைஃப்பில் என்னை விட்டு எழிச்சிட்டல, அதே மாதிரி நானும் உன்னை அழிக்க போகிறேன், இனிமேல் நம்ம இதோடு முடிச்சுக்கலாம், நீ என்னோட பார்க்கவே வேண்டாம், எப்படியோ லாஸ்ட் குட் பையை நான் இது வரைக்கும் சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருந்தேன், ஆனால் இந்த டைம் நான் உனக்கு சொல்கிறேன், இனிமேல் என் வாழ்க்கையில் வந்துடாருன்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணனை எவ்வளோ பிடிச்சாலும் சரி அப்படியே வெறுத்து போய் மனசாட்சியை தொட்டு வேண்டவே வேண்டான்ட்டு ஒதுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவர் பாட்டுக்கு நடந்து போக ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்க அவங்க அண்ணன் கடைசி வரைக்கும் எதுவுமே பேசல, ஏதோ தப்பு பண்ண மாதிரியே இருக்கான். வீட்டுக்கு போனோன்னே இந்த கேமரா ஃபோட்டோலாம் இருக்குல்ல அதை தான் இவர் எடுத்து பார்த்துட்டு இருக்காரு. ஆக்சுவலாக அந்த கேமரா பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் பர்த்டேன்னு சொல்லிட்டு ஹீரோக்கு வாங்கி கொடுத்தது, உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோன்னு சொல்லி தான் அந்த கேமரா வாங்கி கொடுத்துருப்பாங்க. இந்த கேமரா வாங்கிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பான். அவங்க அண்ணன் கூட ஹாஸ்டல் எல்லாம் சூப்பராக பர்த்டே எல்லாம் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு. அந்த நாள் நம்ம ஹீரோவோட லாஸ்ட் டேன்ட்டு அவனுக்கு தெரியாது. அவ்வளோ ஜாலியாக சூப்பராக அவங்க அண்ணன் கூட டாப் டு பாட்டம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துருப்பான். கரெக்டாக அவங்க அண்ணன் பார்த்தீங்கன்னா ஏதோ சில்ட்ரன் ஹோம் இருக்குல்ல அங்கே கொண்டு போய் நிற்க வச்சிருப்பாங்க. நிற்க வச்சோடனே அப்போ தான் அவங்க அண்ணன் சொல்லியிருப்பான், நீ எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இரு, அண்ணன் போயிட்டு வந்துடுவேன் சரியா அப்படின்ட்டு மழை பெஞ்சிட்ருக்கும் ஒரு கொடையை கொடுத்துருப்பாங்க. இந்த மழை நின்னோடனே நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு இருக்க அந்த பையன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அண்ணன் போகாத போகாதன்ட்டு அழுதுகிட்டே இருப்பான். சின்ன பையன் வேற இல்லை, பட் அப்போ அழுதுவன் அப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான், நைட்டு ஃபுல்லாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான் அந்த ஃபோனை கையில் வச்சுட்டு. பட் கடைசி வரைக்கும் அவங்க அண்ணன் வந்திருக்கவே மாட்டாங்க.
இவருக்கு மனசில் ஹீரோக்கு அதெல்லாம் அப்படியே பதிஞ்சு போய் அவங்க அண்ணன் கூட எடுத்திருப்பார்ல ஃபோட்டோ, அது எல்லாத்தையுமே குப்பையில் போட்டுடுறாங்க. கரெக்டாக அவங்க அண்ணனுக்கும் அன்னிக்கும் நினச்ச மாதிரியே வெட்டிங்கும் நடக்குது. நம்ம ஹீரோயின் தான் தலைமை தாங்குறா. அப்படியே வெட்டிங்கை நம்ம ஹீரோயின் ஆசைப்பட்ட மாதிரியே சூப்பராக நடந்துட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்க நம்ம ஹீரோயின் பார்க்குறா. பட் ஹீரோ இருக்கார்ல அந்த சீட்டுக்கு போல, நிஜமாலுமே கோவத்தில் இருப்பார் போல, இவர் இன்னும் திருந்தலை போல அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் பார்த்துக்கிட்டு இருக்க அவங்க ஃப்ரெண்டு யாருன்னு கேட்குறா. மாப்பிள்ளைக்கே ஒரு தம்பி இருக்காண்டி, அவன் தாண்டி நேற்று கூட வந்து பெரிய பிரச்சனை பண்ணி விட்டுட்டான்ட்டு ஹீரோயின் தான் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா இல்லாத குறை எல்லாத்தையும் ஒரே ஆளாக நிறுத்துறா. 3 வருஷத்துக்கு அப்புறம் காட்டுறாங்க. இங்கே ஹீரோவும் சரி ஹீரோயினும் சரி அப்படியே லைஃப் ஸ்டைலில் பக்காவாக சேஞ்ச் ஆகிற மாதிரி காட்டுறாங்க. பல வருஷத்துக்கு அப்புறம் ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ் வேலை கிடைச்சிருது. நம்ம ஹீரோயினும் ஆஃபீஸ்க்கு தான் போகிறா. போன உடனே நம்ம ஹீரோயின் இன்டர்னாக வேலை செய்வா போல, ஒரே குதூகலமாக இருக்குது. ரெண்டு பேத்துக்கும் ஏதோ ஒரு இம்பார்ட்டன்ட் டே போல. ஏன்னா ஹீரோ ஒரு ப்ராஜெக்டில் சைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா போய் பிட்டியை போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் ஒரு பக்காவான பொசிஷனில் தான் இருக்காங்க. பட் ஹீரோவும் சரி ஹீரோயினும் சரி எஃபோர்ட் போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்க கடைசியாக ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாங்குற அளவுக்கு காசு சேர்த்து வச்சுட்டாங்க. எப்படியோ நான் ஃபோட்டோகிராஃபியை விட்டேன், ஆனால் இப்போ பாரு என்னோட ஜாப் எனக்கு எப்படி பே பண்ணுது அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா அப்படி பேசிகிட்டு இருக்க. அதுதான் உன்னோட பேஷன் ஆயிடுச்சேடா, அப்புறம் எப்படி விட்டேன்னு ஃப்ரெண்டு கேட்குறான். சில சுச்சுவேஷனில் நம்ம விஷயத்தை இழந்துதான் ஆகணும், அப்போ தான் இந்த மாதிரிலாம் கிடைக்க முடியும் பாரு அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா புது வீட்டை ஆசை ஆசையாக சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ இனிமேல் நான் ரியல் எஸ்டேட்டில் நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், அப்படியே நான் நல்லா பணக்காரனாக போகிறேன், நீ வேணா இருந்து பாரு, உன்ன மாதிரி ஆளெல்லாம் டிசப்பாயிண்ட் ஆகிட்டே இருப்பாங்க, இந்த மாதிரி ஆளெல்லாம் வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்கன்னு ஹீரோ பார்த்தீங்கன்னா பெருமையில் ஆடிக்கிட்டு இருக்க. ஆனால் ஹீரோயின் மட்டும் ஏதோ வாடி போன மாதிரி அவங்க ஓனர்கிட்ட ஏதோ பேசிகிட்டு இருக்கன்ட்டு அதோட இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. நெக்ஸ்ட் எபிசோடில் இருந்ததா கைஸ், இது ஒரு இன்ட்ரோ மாதிரி தான் போகும். கதையே அங்கேருந்து தான் ஆரம்பிக்கும். சரியான காமெடியான கதை. அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வழக்கம் போல் இந்த ட்ராமாவை கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமான்னு கமெண்டில் போய் சொல்லிட்டு போங்க. பிடிச்சிருந்தா லைக் ஷேர் எல்லாம் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான ட்ராமாவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் வழக்கம் போல் பாய் ஸ்வீட்டீஸ்.